அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஜூலை மாதம் குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பயனில சொல்லாமை, குறள் நூற்றி தொண்ணூற்றி மூன்று. நயன் இலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. தெளிவுரை: ஒருவன் பயனில்லாத பொருள்களை பற்றி விரிவாக பேசும் சொற்கள் அவன் அறமற்றவன் என்பதை தெரிவிக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வழியிலான ஆதாயம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடி வரும். இன்று இன்று உங்கள் அம்மாவின் நலனுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுப்பீர்கள். இன்று பிறருக்கு உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் உங்களுக்கே இன்று பணத்தின் மீது ஆசையும் பேராசை எண்ணங்களும் ஏற்படும். அனைவருடனும் எளிதில் பழகும் குணம் கொண்ட நீங்கள் இன்று பல மனிதர்களையும் சந்திப்பீர்கள். தொழில் விஷயமாக குடும்பத்தை பிரிந்து வேறு இடம் செல்வீர்கள். இன்று தொழில் ஆரம்பித்தது என்னவோ அப்பாதான். அப்பாவின் தொழிலில் போட்டி நிறைந்து இருக்கிறது. படித்து முடித்த கையோடு அம்மாவின் பிடிவாதம் காரணமாக அப்பாவோடு சேர்ந்து அவருடைய தொழிலுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை தற்போது. ஆனாலும் ஐம்பத்தி ஏழு வயதை நெருங்கும் அப்பாவிற்கும் உங்களுக்கும் சில சமயம் சரி வருவது இல்லை. தனியாக சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருந்தாலும் குடும்ப சூழல் சரியில்லை இப்பொழுது உங்களுக்கு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர், பொருளாதாரத்தில் டாக்டரேட் பட்டம் வாங்கியவர்கள், வெகு நாட்களாக வேலை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் மேலும் இந்த பெயர்கள் கொண்டவர்களுக்கு, அதாவது ராம் பிரசாத், ரவிச்சந்திரன், அரவிந்த், உதயச்சந்திரன், சுதாகர், அன்பரசன், மனோகரன், சதீஷ், தினேஷ், அழகேசன் பெயர் கொண்டவர்களுக்கு இன்று வெளிநாட்டில் எதிர்பார்த்தபடியான அழைப்பு வரும் காலம். நல்ல வருமானமும் எதிர்பார்க்கலாம். இன்று குடும்பத்தில் பேசப்படும் திருமண பேச்சுவார்த்தையில் வரன் வடக்கு திசையில் இருந்து வருவார்கள். மேலும் பெரும்பாலும் திருமணம் முன்பே தெரிந்தவருடன், அதாவது விருப்ப திருமணமாக நடக்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. சிறு வயதில் படிப்பு வரவில்லை என்று உங்களின் நண்பரோடு அந்தமான் கப்பலில் கடல் கடந்து போய் அங்கு துணி வியாபாரம் செய்து உங்கள் இருவரின் கடின உழைப்பு இப்போது வருடங்கள் ஓடிவிட்டன. ஆனாலும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவு வசதி இப்பொழுது வந்துவிட்டது உங்களுக்கு. தாயகம் திரும்புவீர்கள் என்று அம்மா அப்பா இருவருக்குமே சந்தோஷம். திருமணத்திற்கு பொண்ணு பார்த்து இருப்பார்கள். போனதும் கல்யாணம்தான். தம்பி தங்கைகளுக்கு கூட சந்தோஷம்தான்.
போலீஸ் புலனாய்வு துறையில் வெகு நாட்களாக ஒரு குற்றத்தையோ அல்லது குற்றவாளியையோ கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தது துறை. நிபுணத்துவம் பெற்ற இந்த பெயர் கொண்ட, அதாவது ரமேஷ், நிஷா, துளசிமணி, அழகர்சாமி இவர்களை பணியில் அமர்த்திய நேரம் வெகு குறைவான காலத்திலேயே குற்றத்தை குற்றவாளியை கண்டுபிடித்து துறை முன் நிறுத்தியது. அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு அரசு முடிவெடுக்கும் நாள் இன்று. சென்ற ஆறு மாதமாக மழை இல்லை, வாடும் பயிர்களுக்கு என்ன செய்வது என்ற குழப்பம், நெற்பயிர்கள் விளைச்சல் செய்ய முடியாத நிலை. முடிவாக போர் போடலாம் என ஆலோசித்து இன்று நீங்கள் போடும் போரில் குறைந்த அடியிலேயே தண்ணீர் பன்னீர் மாதிரி வரும். கூடவே பாருங்கள், இன்று மழையும் வந்துவிட்டது. பொதுவாக எல்லா விவசாயிகளுக்கும் சந்தோஷம்தான். பயிர் சரியான நேரத்தில் விளைச்சல் தரும் மகிழ்ச்சியான காலம் இது. வியாபாரம் செய்வதில் வல்லவர் நீங்கள். தரமான பொருட்களையே விற்பனை செய்வதால் வாடிக்கையாளர்கள் உங்கள் வசம். எதையும் கவனமாக ஆராய்ந்து செய்யக்கூடியவர் நீங்கள். வரும் வாடிக்கையாளர்களை எடை போடுவதில் கில்லாடியும் கூட நீங்கள். ஏமாறவும் மாட்டீர்கள். இன்றைய கோச்சாரம் நல்ல வியாபாரமும் வருமானமும் கிடைக்கும் காலமாக இருக்கிறது. அரசு வேலையில் இருக்கும் உங்கள் அப்பாவிற்கு கையில் நிறைய காசுதான். அதுவும் தலைமை அதிகாரியாக இருக்கிறார். சம்பள பணத்தை அம்மா கையில் கொடுத்தாலும் மேற்படி வருமானம் வேறு இருக்கும் போல. அந்த பணத்தில் நல்ல செலவு செய்து அதை யாரும் கண்டு கொள்ளாததினால் இப்போ உடல் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, அதை சரி செய்ய மருத்துவம் பார்க்க அம்மா செலவும் செய்துவிட்டார். இன்றும் கூட அப்படித்தான் மருத்துவ செலவு தான் நிறைய இருக்கும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், கண் நோய், சர்க்கரை நோய், முகப்பரு, அஜீரண கோளாறு, குடல் தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, ராஜன், குமார், சேகர், சுதாகர், இந்து, முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, அம்மாள், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கை, வாழைப்பூ, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.